ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ வாழைத்தண்டோட பெனிஃபிட்ஸ் பார்க்க போகிறோம். வாழைத்தண்டு எளிமையான கிடைக்கக்கூடிய ஒரு காய்கறி வகை. இதில் பலவித நோய்களை குணப்படுத்தும் தன்மை அதிகமாகவே இருக்குது. வாழைத்தண்டு நார்ச்சத்து, பொட்டாசியம், விட்டமின் பி அதிகமாக இருக்குது. இது புண்கள் அல்லது வயிற்றில் உள்ள அமில சிகிச்சைக்கு பயன்படுது. இது உடலில் ஹெச்பி மற்றும் இன்சுலின் உற்பத்தியை அதிகமாக்குது. வாழைத்தண்டு சிறுநீர் பாதையில் ஏற்படும் நோய் தொற்றுகளுக்கு சிகிச்சை அளிக்க உதவுகிறது. வாழைத்தண்டு விட்டமின் பி மற்றும் பொட்டாசியம் வயிற்றில் டயபெட்டிக் பண்புகள் செயல்பட்டு சிறுநீர் கற்கள் கரைய வாழைத்தண்டு உதவுகிறது. சிறு சிறுநீரக கோளாறுகளை தடுக்க வாழைத்தண்டு முதன்மையாக செயல்படும். இது கொழுப்பு மற்றும் உயர் இரத்த அழுத்தத்துக்கு சிகிச்சை அளிக்க உதவுகிறது. நெஞ்செரிச்சல், வயிற்று உபச உபசனம், வயிற்று பிரச்சனை போன்றவற்றை சரி செய்ய வாழைத்தண்டு மிகவும் உதவுகிறது. வாழைச்சாறு உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்ற உதவுகிறது. உடலை சுத்தம் செய்வதோடு முக்கிய குடல் இயக்கத்தையும் மேம்படுத்துகிறது. இதில் நார்ச்சத்து நிறை நிறைந்திருப்பதால் குடல் இயக்கங்கள் சீராகுகிறது. செரிமானம் மற்றும் மலச்சிக்கல் வராமல் தடுக்கிறது. வாழைத்தண்டு லெக்டின், இன்சுலின் என என்சைம்களை ஊக்குவிக்கிறது. வாழைத்தண்டு அடிக்கடி உணவில் சேர்த்து வந்தால் நீரிழிவு நோயிலிருந்து விடுபடலாம். இதில் குறைந்த கிளைமிக் குறியீட்டை கொண்டிருப்பதால் இதை நீரிழிவு இருப்பவங்க அடிக்கடி சேர்த்துக்கலாம். அதே மாதிரி வாழைத்தண்டு குழந்தைங்களுக்கு கொடுத்தாலும் ரொம்ப நல்லது. வாழைத்தண்டு வயிற்று பிரச்சனைகளை நமக்கு சரி செய்யுது. வாரத்தில் ரெண்டு அல்லது மூன்று முறை நம்ம வாழைத்தண்டு செஞ்சோன்னா ரொம்ப நல்லது. வாழைத்தண்டில் நிறையவே செய்யலாம். கூட்டு, பொரியல், குழம்புல கூட வாழைத்தண்டுங்களை சேர்க்கலாம். அடிக்கடி செஞ்சு வயிற்று பிரச்சனை எதுனா இருந்ததுன்னா சரி செய்யும். வாழைத்தண்டை நம்ம உணவில் அடிக்கடி சேர்த்துக்கலாம். Thank you. First time பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. Thank you for வாட்சிங். பாய்.